வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் மந்திர ஜோதி திருப்பூரில் இருந்து பேசுறேங்க. மருதமலை ஜோதிட நிலையம் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவு வந்து புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த புது வருஷத்தில் இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மேசராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணு நட்சத்திரம் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் வயது வயது பார்த்து சொல்லலாம். அதாவது மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பத்தாவது படிக்கிறாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க. அப்படி இருக்கிற அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நல்லா படிப்பாங்க, அழகாக இருப்பாங்க, இனிமையாக பேசுவாங்க, அமைதியாக இருப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க, கூடவே சேர்ந்து லவ்வும் இருக்கும். நூற்றுக்கு எண்பது சதவீதம் குழந்தைகள் மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் காலேஜ் படிக்கிற குழந்தைங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த காதல் அப்படிங்கிற உணர்வு கூடவே சேர்ந்து இருக்கும். கொஞ்சம் பெற்றோர்கள் பார்த்துக்குங்க. மற்றபடி அவங்களுடைய படிப்பு, அமைதி, அழகு எல்லாமே நல்லாயிருக்கும். இதே போல் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரணி நட்சத்திரத்தில் கொ பிறந்த குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்லா எழுதுவாங்க, கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க, அம்மா அப்பா சொல்கிறத கேட்பாங்க. ஆனாலும் இவங்க படித்ததெல்லாம் பரீட்சையில் உட்காந்து எழுத போகிற போது மறந்துடுவாங்க, கொஞ்சம் மறதியும் இருக்கும். அதனால் சிவன் கோவிலில் இருக்கிற குரு பகவானை வழிபாடு செய்ய சொல்லுங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த குழந்தைங்க பரீட்சையில் உட்காந்து எழுதும் பொழுது பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க இவங்களை பார்த்து எழுதி அவங்க பாஸ் ஆயிடுவாங்க. இந்த குழந்தைங்களுக்கு மார்க் கம்மியாயிரும். அந்த மாதிரி தன்னுடைய திறமையை நிலைநாட்டுவதற்கு கொஞ்சம் போராடிட்டு இருக்கிற குழந்தைகளாகத்தான் இருப்பாங்க. பெற்றோர்கள் நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு ஊக்குவிங்க. நீ உன்னால் முடியும், நீ இதை படி, உன்னால் மார்க் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஊக்குவிங்க. அடுத்தது மேசராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்களுக்கு வந்து பத்தாவது படிக்கிற குழந்தைங்க, பதினொன்று பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைங்க, காலேஜ் போகிற குழந்தைங்களா இருந்தால் இவங்க கொஞ்சம் கோவப்படுவாங்க, முரட்டுத்தனமாக நடந்துக்குவாங்க. இது ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, புடிவாதம் பண்ணுவாங்க. நல்லா படிப்பாங்க, மார்க் எடுப்பாங்க. இதையும் தாண்டி அவங்களுக்கு புடிவாத குணம் இருக்கும். எனக்கு ஒன்று வேணும்னா இப்போவே வேணும், இப்போவே எனக்கு கொடுக்கணும், நீங்கள் கு வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா, அந்த மாதிரி ஒரு போராட்ட குணத்தோடு இருப்பாங்க. இந்த போராட்ட குணம் அமைதியாகிறதுக்கு விஷ்ணுவை வழிபாடு செய்ய சொல்லுங்கள்.
குரு பகவானை வழிபாடு பண்ண சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு உள்ளவங்களாக இருந்தால் கொஞ்சம் வீண் விரயமாகக்கூடிய ஒரு, உங்களுடைய பணம் வந்து கொஞ்சம் வீண் விரயமாகும். அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்குங்க. நீங்கள் பணம் வச்சுருந்தாங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வரும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வண்டியில் போகிற போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக போங்க. டூ வீலரில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, தலைக்க தலைக்கவசம் அணிஞ்சு அந்த சீட் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்களே கார்லெல்லாம், அது போட்டு அந்த மாதிரி கொஞ்சம் மெதுவாக போயிட்டு வாங்க. கொஞ்சம் பார்த்து சூதானமாக போயிட்டு வாங்க. இடம், வீடு, வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பத்திரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும், பங்காளிகளுக்குள் பிரச்சனை வரும். இதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து, ஏற்கனவே இதெல்லாம் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் சூதானமாக அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு சாதகமாக கையாளக்கூடிய திறன் உங்களுக்கு வந்துடும். ஏற்கனவே நம்மளுக்கு சொன்னது தான், நம்ம பங்காளிகளுக்குள்ளே ஏதோ பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுதான் பேசிகிட்டு இருப்போம், அது பேசினா பேசிட்டு போகிறோம் விடு, நம்ம அமைதியாக இருந்துடலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துடும். அதனால் அந்த மனப்பக்குவத்தோடு செயல்படுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். பரணி நட்சத்திரமாக இருந்தால் முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வந்து இடம், வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் போராடணும், முயற்சி பண்ணணும். ஒரு பத்து முறை போராடினா தான் ஒரு முறை உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். அதே போல் நிரந்தரமான சந்தோஷமும் நிரந்தரமான துக்கமும் உங்களுக்கு வராது. ஒரு சின்ன கஷ்டம் வரும், அந்த கஷ்டத்தை சமாளிக்கிறதுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பரவாயில்ல போ அப்படின்னு அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்கிறதுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வரும். இப்போ தாப்பா ஒரு நல்ல ஒரு விஷயம் கேட்டேன், அதை முழுசாக மனசார நினைக்கிறதுக்குள்ளேயே ஒரு சின்ன கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி மாறி மாறி வரும். பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களுடைய முயற்சியே உங்களுடைய வெற்றியாக இருக்கும். நல்லதே நடக்கும். சின்ன சின்ன வீண் விரயங்கள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் இருக்காது. அதே போல் கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தால் இந்த கார்த்திகை நட்சத்திரம் மேசராசிக்கும் ரிஷபராசிக்கும் வரும். இந்த மேசராசியாக இருந்தாலும் சரி, ரிஷபராசியாக இருந்தாலும் சரி, இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து உங்களை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை சுற்றி இந்த சின்ன சின்ன ஏதாவது தவறுகள் நடந்தால் அதை நீங்கள் தட்டி கேட்க போனீங்க அப்படின்னா, ஏன் இப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னு தட்டி கேட்க போனீங்கன்னா அவங்க செய்த குற்றத்தை உங்கள் மேல் சாட்டிடுவாங்க. நீங்கள் தான் அந்த குற்றத்தை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க நல்ல பிள்ளையாயிருவாங்க. அதனால் வந்து தயவு செஞ்சு உங்கள் பக்கத்தாடி உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய குற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நியாயப்படுத்தாதீங்க. அவங்கவங்க செஞ்ச பாவம் அவங்கவங்க கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. யார் எதை செய்தாரோ அதே அதுதான் அவங்களுக்கு பலனாக கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த அதுக்குள்ளே நீங்கள் போகாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அடுத்தபடியாக உடல் ரீதியாக சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகும். பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் கொடுக்காது. இடமோ வீடோ வாகனமோ வாங்கிறதாக இருந்தால் பழைய வீடு, பழைய இடம், அதாவது பழைய இடம் அப்படின்னா ஒரு தோட்டம், காடு அந்த மாதிரி இருக்கிற மாதிரிக்கு, ஊருக்குள்ளே இடம் இல்லாமல் கொஞ்சம் ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இடம், பழைய வீடு, இந்த மாதிரி ஏதாவது வாங்குவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் அமையும். வண்டியாக இருந்தால் கூட செகண்ட் வண்டி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வண்டி ட்ரை பண்ணிங்கன்னா உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகும். பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் இருக்காது. உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகும். நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருக்கலாம், நல்லதே நடக்கும். இதே பரணி நட்சத்திரமாக இருந்தால் கொஞ்சம் உபாதைகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். உடல் உறுப்புகளுக்குள்ளே வந்து ஏதாவது ஆப்ரேஷன் செய்யக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அது உங்கள் ஜாதகத்தை ஜாதகத்தில் இருக்கிறத பொறுத்து தான் எந்த உறுப்புன்னு நம்ம சொல்ல முடியும். கால், பாதம், வ ஏதாவது இந்த கிட்னி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன உறுப்புகளுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். ஆப்ரேஷன் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். ஆனாலும் மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். முடிஞ்சளவுக்கு மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். அதாவது மேச ராசி பரணி நட்சத்திரம் ஐம்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த உபாதைகள் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிங்க.
ஆப்ரேஷன் பண்ணாமல் அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தால் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் வரும். அறுபது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசு அப்படிலாம் இருந்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். தொழில் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள், நீங்கள் ரிட்டையர் ஆக போகிற அந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பண்ணிகிட்ருப்பாங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்க. குச்சனூர் இருக்கிற சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. அவர் தான் வந்து பொங்கு சனி பகவான்னு சொல்லுவாங்க. அவரை வழிபாடு செய்யுங்க. அவருடைய சன்னதிக்கு போயிட்டு வாங்க. இடம் விட்டு இடம் மாறுறதுக்கும், வேலையில் இடம் விட்டு இடம் மாறுறதுக்கும், இருப்பிடம் இடம் விட்டு இடம் மாறுறதுக்கும், குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் வேலைக்காக தங்கி வேலை செய்வதற்கான உண்டான காலகட்டங்களாக இது அமையும். ஆனால் நன்மையே நடக்கும், கவலை வேண்டாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.